வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இது வரைக்கும் எனக்கு ஜோதிடம் நல்கிய அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை ஈன்றெடுத்த என் தாய் தந்தையரையும் வணங்கி ஒரு சின்ன பதிவை துவங்குகிறேன். அதாவது இது வந்து நியூமராலஜி சம்பந்தப்பட்ட பதிவு. இப்போ வந்து ஒரு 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 மனிதன் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வந்து எத்தனையோ வழிமுறைகள் உண்டு. அதில் வந்து நியூமராலஜி அப்படின்னா எண்களும் கண்களே. ஒருவனுடைய மனிதன்ல எண்கள் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது. எண்கள் வந்து சிவனுடைய அம்சம்ல ஒண்ணு ஒரு எண்கள் இருக்கு, அம்பாளுடைய அம்சம் எண் இருக்கு, அதாவது ஆண் தன்மை கொண்ட எண்கள் இருக்கு, அதாவது பெண் தன்மை கொண்ட எண்கள் இருக்கு. எண்கள்ல இப்ப எப்படி ஆண் மாதம் பெண் மாதம், ஆண் ராசி பெண் ராசி, ஆண் லக்கணம் பெண் லக்கணம் இப்படிலாம் கண்டுபிடிக்கிறோம்ல, அது மாதிரி வந்து நம்பர்கள்லயும் இந்த மாதிரி இருக்கு. ஆண் லக்கணம் பெண் லக்கணம், ஆண் ராசி பெண் ராசி, அது மாதிரி வந்து நம்பர்கள்ல வந்து ஒருவருடைய வாழ்க்கையில ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, அதாவது வந்து ஒருத்தர் வந்து அவருக்கு ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், கிரகம் வலுவா இருக்கு, லக்கணம் கெட்டு போகல, அதே மாதிரி நாலாம் இடம் கெட்டு போகல, பத்தாம் இடம் கெடல, அதே மாதிரி ஒருத்தருக்கு மூணு ஆறு எட்டு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது வந்து விரயஸ்தானங்கள், அதாவது இந்த ஸ்தானங்கள் வலுத்து வெளியூர்ல போய் பேரும் புகழுமா இருக்காரு, இப்படிலாம் இருக்குன்னு வச்சுங்களேன். ஜாதகத்துல கிரக பலம் நல்லா இருக்கு, ஆனா ஒரு சில இடையூறுகள் அவரை பண்ணிக்கிட்டே இருக்குன்னா அவர் கையில வச்சிருக்க மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம். ஒருவருடைய மொபைல் நம்பரை வச்சு உங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன பலனுங்கிறது கண்டிப்பா சொல்லலாம். ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, மொபைல் நம்பர் வந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை உண்டு பண்ணுங்கிறேன். மொபைல் நம்பர் வந்து யார் யார்கிட்ட என்னென்ன வரம், உங்ககிட்ட இந்த நம்பர் இருந்தா இந்த வரம், இந்த வரத்தோட இருக்கீங்க. இந்த மொபைல் நம்பர் வந்து இப்ப பத்து நம்பர் தான் மொபைல் நம்பரை பத்து. இப்போ ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இப்போ சிங்கப்பூர்ல எட்டு நம்பரு, துபாயில பத்து நம்பரு, இந்த மாதிரி அமெரிக்காவில் வந்து ஒன்பது நம்பரு, இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறேன். அது மாதிரி ஆஸ்திரேலியாவில் அவங்கவுங்க நாட்டுக்கு, அதாவது அந்த கோடு கோடு நம்பரோட ப்ளஸ் அவங்களுடைய நம்பர் அப்படின்னு வருது. இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிக்ஸ் ஃபைவ்னு போட்டு ப்ளஸ் எட்டு நம்பர் வரும். இந்த மாதிரி மலேசியாவில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிக்ஸ் ஜீரோன்னு போட்டு ப்ளஸ் எட்டு நம்பர் வரும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு நம்பர் இருக்கு. அந்த ஏரியா கோடு எதை சொல்ல வருது? இப்போ ப்ளஸ் நைன் ஒன்னுனா இந்தியா, அது மாதிரி பிளஸ் சிக்ஸ் ஜீரோனா மலேசியா. அது மாதிரி ஒவ்வொரு கோடு நம்பர் என்னத்தை சொல்ல வருது, இந்தந்த நம்பர் யார் யார்கிட்ட இருந்தா, ஆண்கள்கிட்ட இருந்தா, இப்ப ஒரு ஆண் தன்மை நம்பர் கொண்ட நம்பர் வந்து ஒரு பெண்கள்கிட்ட இருக்குன்னா அவங்க ஆண்கள் போல பேசுவாங்க. ஒரு ஒரு வியாபாரத்தை நிர்வாணத்தை கட்டி காப்பாங்க, ஒரு நிர்வாகம் பண்ணுவாங்க. ஒரு பிசினஸ் பண்றவங்கள்ட்ட அந்த நம்பர் இருக்குன்னா, அது மாதிரி ஒரு பெண்கள் ஒரு ஆண்கள்கிட்ட வந்து பெண் தன்மை நம்பர் கொண்ட இருக்குன்னா சாதுவாகவும் அமைதியாகவும் சைலண்டாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த நம்பருடைய சூட்சுமம். இதுல ஃபோன் நம்பர்ல இருக்கு. உங்க ஃபோன் நம்பர் மொத்தம் பத்து நம்பர் சார், அதை கூட்டுனா பன்னெண்டு. ஒரு சூட்சுமம் சொல்றேன், இந்த நம்பர்ல ஒரு சூட்சுமம் சொல்றேன், இது வரைக்கும் யாருக்கும் சொல்லல. இது வந்து என்னுடைய குருநாதர் வந்து ஐயா பவானிலேருந்து ஐயா ராசியர் ஐயா வந்து இந்த கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவரையும் வணங்கி இந்த ராஜநிலை எண்களை பத்தி நான் சொல்றேன். ஒருவருடைய ஃபோன் நம்பர்ல ராஜநிலை எண்கள்ங்கிறது இருக்கிறது வந்து முக்கியமான முக்கியமான ஒரு பதிவு. இந்த ராஜநிலை எண்கள் வந்து உங்களுக்கு ஒருத்தவங்களுடைய மொபைல்ல நல்ல எண்களா கிடைச்சிருச்சுன்னா அவர் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட மாட்டார். ரெண்டாவது, இந்த மொபைல் நம்பர்ல வந்து யாருக்காவது தொண்ணூத்தி மூணு அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களோட ஆசிரியர் பணியில இருப்பாங்க. இந்த ராஜநிலை நம்பர்ல மொபைல் நம்பர்ல முதல் ரெண்டு நம்பர், ஃபர்ஸ்ட் நம்பர் முதல் ரெண்டு நம்பர், அதாவது முதல் ரெண்டு நம்பர் வந்து ஜாதகர், ரெண்டாவது ரெண்டு நம்பர் வந்து அவங்களுடைய மனைவி, மூணாவது ரெண்டு நம்பர் அவங்களுடைய வேலை, நாலாவது ரெண்டு நம்பர் அவங்களுடைய சொத்து, அஞ்சாவது ரெண்டு நம்பர் வந்து அவங்களுடைய குழந்தைங்க. கூட்டுனா பத்து நம்பர் வந்துடும். இதை கூட்டுனா பன்னெண்டு ஒரு நம்பர் வரும், ஐம்பத்தி நாலுன்னு வரும், அறுபத்தி நாலுன்னு வரும். இதை கூட்டுனா மொத்தம் பன்னெண்டு நம்பர். ஃபோன் நம்பர் பத்து பிளஸ் கூட்டுனா நம்பர் பன்னெண்டு நம்பர். இந்த பன்னெண்டு நம்பர் என்னன்னா பன்னெண்டு ராசிகள் தான் சார். அதாவது பன்னெண்டு மாசம் பன்னெண்டு ராசிகள். ஒரு ராசிக்கு முப்பது நாள், ஒரு ராசிக்கு முப்பது டிகிரி, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, முன்னூத்தி அறுபது டிகிரி. உலகம் ஃபுல்லா இருந்து உங்களுக்கு கம்யூனிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இன்னைக்கு இந்த டைம்ல உங்களுக்கு சிங்கப்பூர்ல இருந்து கால் வரலாம், அமெரிக்கா அமெரிக்காவில இருந்து வரலாம், மலேசியால இருந்து வரலாம், எங்க வரலாம், உலகத்துல இருந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் உங்களுக்கு கால் வரலாம். அப்ப இந்த நம்பர் மூலயமா வரக்கூடிய தகவல்கள் சரியா இருந்தா, கம்யூனிகேஷன் கான்டாக்ட் சரியா இருந்தா, உங்க நம்பருக்கும் உங்க உங்களுடைய நம்பருக்கும் அவர்கிட்ட இருந்து வர்ற நம்பருக்கும் பிரபஞ்ச கனெக்டிவ் சரியா இருந்தா உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஒரு பிசினஸ்க்காக பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்க, சரியா இருந்தா பிசினஸ் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. உங்க நம்பருக்கும் உங்க நம்பருக்கும் சரியா வரணும். ஆகா இவர்கிட்ட சரியா வராதுப்பா பிசினஸ், இவர்கிட்ட பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதனால உங்களுடைய மொபைல் நம்பர்ல இந்த பத்து நம்பர் நல்லா இருக்கணும். அதாவது முதல் ரெண்டு, அடுத்த ரெண்டு, அடுத்த ரெண்டு, அடுத்த ரெண்டு, பத்து நம்பர் நல்லா இருக்கணும். பிளஸ் கூட்டுனா நல்ல நம்பரா இருக்கணும். இப்படி இருந்துட்டா சூப்பர் ஆயிடுங்க. இல்ல சார் எங்களுக்கு நம்பர் சரியில்லை, எல்லாமே சரியில்லை. சில பேருக்கு எல்லா நம்பரும் நல்லா இருக்கும், கூட்டுத்தொகை சரியில்லாம போயிடும், அவங்களும் தோத்துருவாங்க. சில பேருக்கு எல்லா நம்பரும் சரி இருக்காது, ஆனா கூட்டுத்தொகை சரியா இருக்கும், அப்படியே கஷ்டப்பட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிச்சுட்டு வருவாங்க.
இப்போ தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு வராங்க. இந்த பத்து நம்பர்ல பத்து நம்பர்ல இந்த ஐ ரெண்டு பத்து நம்பர் நல்லா கூட்டுத்தொகை சரியில்லைன்னா அவங்க தோக்குறாங்க. ஆனா இந்த பத்து நம்பர்ல எதுவுமே சரியில்லை, எதுவுமே இப்போ தொண்ணூத்தெட்டு ஐம்பத்தெட்டு இந்த மாதிரி எதுவுமே நம்பர் ஏதோ போட்டிங்கன்னா சரியா வரல அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்தது கூட்டுத்தொகை சரியா இருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க கஷ்டப்பட்டு ஜெயிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு சார். ரெண்டாவது, இந்த தொண்ணூத்தி நாலுன்னு யாரோடைய நம்பர்லலாம் தொண்ணூத்தி நாலுன்னு ஆரம்பிக்குதோ அந்த நம்பர்லாம் ரொம்ப நாளா பிஎஸ்என்எல் நம்பர். அது பழைய காலத்து பிஎஸ்என்எல் வந்தப்போ வந்த நம்பர் எல்லாம் ரஷ்ஷிங்லேயே இருக்காங்க. அந்த நம்பர்லாம் பணத்தை கொடுத்து, அதாவது வந்து வேலையை கொடுத்து அலைச்சலை வாங்கி வச்சிருச்சுங்க. தொண்ணூத்தி நாலாங்கிற நம்பர் வந்து யாருக்காவது முதல்ல இருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு, அதாவது இடம் விட்டு இடம் பெயர்ந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். ஸோ உங்க நம்பர்ல தொண்ணூத்தி நாலுன்னு எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பணம் வரும், பட் பிரச்சனையோட பணம் வரும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. அதே மாதிரி உங்க மொபைல் நம்பர்ல இப்ப சொத்து ஸ்தானங்கிற இடத்துல ஒருத்தவங்களுக்கு நாற்பத்தி ஆறுன்னு இருக்குன்னா அந்த வீட்டுல அவங்க நிம்மதியா வாழ முடியாது. அந்த வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமையா வாழ முடியாது. இந்த நாற்பத்தி ஆறாம் நம்பர் வந்து ஒருத்தருக்கு பணத்தை கொடுக்கும், புகழை கொடுக்கும், பேரை கொடுக்கும். இப்போ நம்பர் கூட நியூமராலஜில நாற்பத்தி ஆறுன்னு பேர் எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்சியலோட நாற்பத்தாறு பிளஸ் அஞ்சு இன்சியலோட சேர்த்து ஐம்பத்தி ஒண்ணுன்னு வச்சுக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஆறாம் நம்பர் வந்து சார் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு இந்த ஒன்னாம் நம்பர்ல பிறந்தவங்க இல்லாட்டி ஆறாம் தேதி பிறந்தவங்க, மேக்சிமம் ஒன்னாம் தேதி பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த நாற்பத்தி ஆறாம் நம்பர் வந்து கை கொடுக்குத ஒழிஞ்சு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனையை உண்டு பண்ணுது. பட் நாற்பத்தாறாம் நம்பர் நல்ல நம்பர் அல்ல. ஒன்னாம் தேதி பிறந்தவங்கள கொஞ்சம் காப்பாத்துது, அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கம், அந்த ஆதிக்கத்துல பிறந்தவங்களை மட்டும்தான் காப்பாத்துது இந்த நாற்பத்தி ஆறாம் நம்பர். அந்த நாற்பத்தி ஆறாம் நம்பர் யார் வீட்லயாவது இருக்கு, யார் மொபைல் நம்பர்ல இருக்கு, இல்லை யாருடைய வீட்டு நம்பர் டோர் நம்பர் நாற்பத்தி ஆறுன்னு இருக்குன்னா அவங்களாம் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்காங்க. அந்த வீடு போய் பார்த்தீங்கன்னா பால் அடைஞ்சிருக்கும். அந்த வீட்டில் அப்படி இருக்காங்கன்னா அந்த வீடு நிம்மதியாக வாழ முடியாது. இல்லை இன்டர் இன்டர் கிராஸ் மேரேஜ், அதாவது லவ் மேரேஜ், வேற கம்யூனிட்டி பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது, அதாவது அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் அங்கே இருக்க மாட்டாரு, வேற யாராவது கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டு வாடகைக்கு இருப்பாங்க, அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அந்த நாற்பத்தி ஆறாம் நம்பர்ல பிறந்திருக்கும். இந்த நம்பர்ல இருக்கிறவங்க அந்த வீட்டில் அப்படிதான் இருப்பாங்க. ஸோ ரொம்ப நாற்பத்தாறாம் நம்பர் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணுறதுல. எங்கள் ராஜநிலையில் அந்த நம்பர் வந்து அதை வச்சுக்கிறவங்க வந்து வண்டியிலையோ அல்ல மொபைல் நம்பர்ல இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவாங்க. முதல்ல ஆரம்பம் என்னமோ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், முடிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுத்திடும். அது மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து எழுபத்தஞ்சுன்னு இருக்குன்னா கடன் தீரவே தீராது சார். ஒருவருடைய மொபைல் நம்பர்ல எழுபத்தஞ்சு அப்படின்னு இருக்குன்னா கடன் தீரவே தீராது. ஒரு கடன் அடைச்சு முடிப்பார் இஎம்ஐ, அடுத்த கடன் வாங்குவார். ஒரு கடன் அடைச்சு முடிப்பார், அடுத்த கடன் வாங்குவார் இஎம்ஐ. அது மாதிரி வந்து இந்த மொபைல் நம்பர்ல எழுபத்தஞ்சுன்னு யாருக்காவது ஆரம்பிக்குது அப்படின்னு வச்சுங்க, ஃபர்ஸ்ட் நம்பரே செவன் ஃபைவ் இல்லை எங்கேயாவது அடுத்த ரெண்டு அடுத்த ரெண்டுல எங்கேயாவது செவன் ஃபைவ் இருக்குன்னா அவங்க பிரச்சனை தான் உண்டு பண்ணுதுங்க.
அது மாதிரி அறுபத்தி ரெண்டாம் நம்பர், அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு. இந்த அறுபத்தொன்னு இருக்குங்களா சார், அறுபத்தி ரெண்டு இருக்கு. இந்த அறுபத்தி ஒண்ணுங்கிறது வந்து உங்க வீட்டில் எங்கேயாவது இப்போ ஒரு ஃபோன் நம்பர்ல நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் இல்லை நைன் ஃபைவ் சிக்ஸ் ஒன் இந்த மாதிரிலாம் ஆரம்பிக்குதுன்னா அறுபத்தி ஒண்ணுன்னு இருக்கு, இல்லை டோட்டல் நம்பர்ல சிக்ஸ் ஒன்னுன்னு வருதுன்னா ஒரு சின்ன சண்டை வராம இருக்காது உங்க வீட்டில். சின்ன சண்டை வராம இருக்காது உங்க வீட்டில். காலைல எந்திரிச்சு நைட்டு படுக்கிறதுக்குள்ள கடன், வம்பு, வழக்கு, குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன சண்டை பிரச்சனை வராம அந்த நம்பர் தூங்க விடாது உங்களை. அறுபத்தி ஒண்ணுன்னு இருக்குன்னா. ஸோ இந்த மாதிரி நம்பர் உங்கள்கிட்ட இருக்குன்னா நாற்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று இந்த மாதிரி நம்பர்லாம் இருக்குன்னா நீங்கள் தவிர்க்கணும். இந்த நம்பர்லாம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் சிறப்பை ஏற்படுத்தாது, பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். யாருக்காவது மொபைல் நம்பரில் நைன் த்ரீன்னு ஆரம்பிக்குதுன்னா அவங்கெல்லாம் வந்து ஒன்று அரசு வேலை, அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டில் யாராவது அரசாங்க வேலை, அப்படி இல்லைன்னா மருத்துவம் சம்பந்தமான வேலை, அப்படி இல்லைன்னா அவங்க ஆசிரியராக பணிபுரிவாங்க. இந்த நாலு கான்செப்டும் இல்லாமல் இந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணாம் நம்பர் வேலை செய்யாதுங்கிறேன். அதாவது நாலு பேருக்கு நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணாம் நம்பர் வந்து யாருக்கிட்ட இருக்கோ அந்த தொண்ணூற்றி மூணாம் நம்பர் வந்து அரசு வேலையில இருப்பாங்க. இல்லாட்டி யாருக்காவது புத்திமதி சொல்லுவாங்க, அதாவது ஆலோசனை கூறுறாங்க, டீச்சர்ஸ், வாத்தியார், ஜோதிடர், இந்த மாதிரிலாம் அந்த வீட்டில் இருப்பாங்க. தொண்ணூற்றி மூணாம் நம்பர் யார் யூஸ் பண்றாங்களோ அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஏன்னா ஒன்பதுனா செவ்வாய், மூணுனா குரு. இந்த தொண்ணூற்றி மூணாம் நம்பர் இயக்குனீங்கன்னா நீங்க எத்தனை முறை திருச்செந்தூர் மாசம் மாசம் போனாலும் இந்த நம்பரை இயக்குறவங்களுக்கு டெய்லி திருச்செந்தூரை பார்த்த மாதிரி, முருகன் கோயிலை பார்த்த மாதிரி. தொண்ணூத்தி மூணாம் நம்பர் ஒருத்தவங்கள்ட்ட இருக்குன்னா முருகன் அருள் உங்களுக்கு நேரடியா இருக்குன்னு அர்த்தங்கிறேன். தொண்ணூத்தி மூணாம் நம்பர் ஒருத்தவங்களை வாகனத்திலேயோ வண்டியிலேயோ இல்லை ஃபோன் நம்பர்லயோ இருக்குன்னா அவங்களுக்கு முருகன் அருள் இருக்குன்னு அர்த்தங்கிறேன். சார் எனக்கு ஒரு நம்பர் தொண்ணூத்தி மூணு இருக்கு, நீங்க சொல்ல அடுத்த நம்பர் அறுபத்தி ரெண்டுன்னு வருதுன்னா அந்த நம்பர் சரியில்லை, ஃபோன் நம்பரை இப்போ மாற்றி வச்சுக்கணும், நல்ல நம்பரா வாங்கி வச்சுக்கணும். அது மாதிரி உங்க ஜாதக அடிப்படையில தான் நம்பர் எடுத்து கொடுக்க முடியும். இந்த நம்பர் நாங்கள் எத்தனையோ பேருக்கு நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலே நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்லா இருக்காங்க எல்லாரும். ஏன்னா இந்த நம்பர் கம்யூனிகேஷன் சரியில்லாம ரெண்டு பேர் கெட்டு போறாங்க, ரெண்டு பேர். இன்னொன்று வந்து ஒரு புதுமண தம்பதிகள் வந்து இந்த நம்பரை வாங்கி கொடுத்தோம். சில பேருக்கு புதுமண தம்பதிகள் சரியில்லை, ஆஹ் நிச்சயதார்த்தம் பண்றாங்க, அதுக்கப்புறம் அந்த புதுமண தம்பதிகள் ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்கிறாங்க, கல்யாணம் ஆகிறதுக்குள்ள பிரிஞ்சு போறாங்க, ஃபோன் காலில் கம்யூனிகேஷன் சரியில்லைங்கிறேன். ஸோ கல்யாணம் ஆகக்கூடிய புதுமண தம்பதிகளுக்கும் ஃபோன் நம்பர் ரொம்ப முக்கியம். இல்லை கணவர் வீட்டுக்கு போயிட்டு வெளில போயிட்டு வந்தால் ஃபாரின்ல இருக்காங்கன்னா அவங்க ஃபோன் நம்பர்லாம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். நம்பர் சரியில்லைன்னா கணவர் மேலே மனைவி சந்தேகப்படுறதும், மனைவி மேலே கணவர் சந்தேகப்படுறதும் இந்த மாதிரிலாம் நடக்குங்கிறேன். ஸோ இந்த எண் கணிதத்தில் ராஜநிலையில சிறப்பு வாய்ந்த எண்களை எடுத்து கொடுத்து எல்லாரையும் வெற்றியை ஜெயிக்க வைக்க முடியும். ஜெயிக்க வச்சு கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ரெண்டாயிரம் நம்பருக்கு மேலே எடுத்து கொடுத்துருக்கோம். அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது விருப்பம் உள்ளவங்க ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான ஜாதகம் பார்த்து உங்க அடிப்படையில தான் நம்பர் வாங்கி கொடுக்க முடியும். ஆமாம் சார், மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், நன்றி.